ஊக்கமூட்டும் வாழ்வியல் நெறி 14. போனது போகட்டும். எனக்கு சில வருத்தங்கள் உள்ள இருந்தன. வருத்தங்களுக்கோ அப்படி இருந்திருந்தால் என்பதற்கோ நம் வாழ்வில் இடம் இல்லை என சொல்வேன் என நீங்கள் எதிர்பார்த்து இருக்கலாம். ஆனால் அது உங்கள் வாழ்வில் மாற்றங்களை ஏற்படுத்த அதனை நீங்கள் பயன்படுத்துவீர்கள் என்றால் அவை மிகவும் பயனுள்ளை. நான் அதை செய்திருக்கலாம் என நினைக்கிறேன் என்று சொல்லும் சூழல் மூன்று விதமான சந்தர்ப்பங்களில் ஏற்படலாம். முதல் சந்தர்ப்பம், கிடைத்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக் கொள்ளவில்லையே என நீங்கள் உண்மையிலேயே வருந்துவது அல்லது எதையாவது தவறவிட்டது. இரண்டாவது சந்தர்ப்பம், ஒரு மிக சிறப்பாக செயல்பட்டு அதை பார்க்கும் நீங்கள் அதை செய்வது நானாக இருந்திருக்க கூடாதா என ஏங்குவது. மூன்றாவது வகை, இது நீங்கள் அல்ல, மற்றவர்கள் எனக்கு அந்த வாய்ப்பு கிடைத்திருக்க வேண்டும் என்று எப்போதும் சொல்லிக்கொண்டு திரிபவர்கள். எனக்கு அந்த வாய்ப்பு கிடைத்திருந்தால், அதிர்ஷ்டம் அடித்திருந்தால் என்று சொல்லிக்கொண்டு திரிபவர்கள். அவர்கள் அதிர்ஷ்ட தேவதை வந்து அவர்கள் கன்னத்தில் முத்தமிட்டாலும் அவர்களால் ஒன்றும் செய்ய முடியாது என்பது தான் உண்மை. சாதனையாளர்களை இந்த உலகம் இரண்டு வகையில் பார்க்கிறது. முதல் வகை பகைமை உணர்வோடு, இரண்டாம் வகை ஊக்கமூட்டும் கருவிகளாக. நீங்கள் நான் செய்திருக்கலாம் என நினைக்கிறேன், இப்படி நினைத்தேன், அங்கு சென்றிருக்கலாம், அப்படி பார்த்தேன், அனுபவம் அப்படி, அவர்களை சந்தித்தேன், இப்படி புரிந்து கொண்டேன் என சொல்லக்கூடியவர் என்றால் இனிமேல் நான் கண்டிப்பாக செய்வேன் என்று சொல்ல கற்றுக்கொள்ளுங்கள். பல சந்தர்ப்பங்களில் கடந்த காலத்தில் நீங்கள் செய்ய விரும்பியது முடியாது போன செயல்கள்.
பல சந்தர்ப்பங்களில் கடந்த காலத்தில் நீங்கள் செய்ய விரும்பி முடியாது போன செயல்கள் இப்போது நிறைவேறலாம். அப்போது நீங்கள் செய்திருந்தால் இதைவிட சிறப்பாக செய்திருக்க முடியும் என்பது வேறு. எடுத்துக்காட்டாக, அவர் செய்த மாதிரி யூனிவர்சிட்டியில் சேர்வதற்கு முன்பு ஒரு வருடம் விடுப்பம் எடுத்துக்கொண்டு சீனா சென்றிருக்கலாம் என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் கடந்த காலங்களை உங்களால் திருப்பி கொணர முடியாது. ஆனால் அந்த ஆசை நிறைவேற இப்போதும் வாய்ப்பு உண்டு. ஒரு 6 மாதம் விடுமுறை எடுத்துக்கொண்டு இப்போது அங்கு போய் வர முடியுமா? எப்போதும் கிடைக்கும் விடுமுறையை விட அதிக நாட்கள் எடுத்துக்கொண்டு தேவையானால் குடும்பத்தினருடன் அங்கு செல்ல முடியுமா? அல்லது நீங்கள் ஓய்வு பெறும்போது பார்க்க வேண்டிய இடங்களின் பட்டியலில் இதை முதல் இடத்தில் வைத்து அதற்கான உறுதியான திட்டங்களை தீட்ட முடியுமா? ஆனால் நீங்கள் 16 வயதில் தடகள பயிற்சியை கைவிட்டதால் ஒலிம்பிக்கில் 400 மீட்டர் ஓட்ட பந்தய தங்க மெடல் வாங்க முடியவில்லை என்று 34 வயதில் வருந்தினால் அது இனி சாத்தியமில்லை. இனிமேல் எந்த வாய்ப்புகளும் என்னை மீறி செல்ல அனுமதிக்க மாட்டேன். இனிமேல் எந்த வாய்ப்புகளும் என்னை மீறி செல்ல அனுமதிக்க மாட்டேன் என உறுதி செய்து கொள்ளுங்கள். வேண்டுமானால் உடனடியாக நீச்சல் கற்றுக்கொள்ளத் தொடங்குங்கள். அப்படி செய்வதன் மூலம் இன்னும் 20 வருடம் கழித்து நீச்சல் அடிக்கும் ஒருவரை பார்த்துவிட்டு நான் நீச்சல் கற்றுக்கொண்டிருக்கலாம் என்று சொல்லாமல் இருக்கலாம். நாளை சந்திப்போம்.